கர்த்தருக்கு பாடல்கள் பாடி நாம் கீர்த்தனம் பண்ணுவோம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பிடிப்பார். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பிடிப்பார். அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே. அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே. வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். ஆயிரந்தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆயிரந்தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அலகையை வென்று விட்டோம். நமக்கு ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அலகையை வென்று விட்டோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். காடானாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின்னடப்போம். காடானாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின்னடப்போம். கலப்பையில் கை வைத்திட்டோம், நாம் திரும்பி பார்க்க மாட்டோம். கலப்பையில் கை வைத்திட்டோம், நாம் திரும்பி பார்க்க மாட்டோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். கோலியாத்தை முறியடிப்போம் இயேசுவின் நாமத்தினால். கோலியாத்தை முறியடிப்போம் இயேசுவின் நாமத்தினால். விசுவாச கேடயத்தால் நாம் பிசாசை வென்றிடுவோம். நாம் விசுவாச கேடயத்தால் நாம் பிசாசை வென்றிடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். ஆம், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பெரியவரே ஸ்தோத்திரம், நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம், சமாதானம் தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், சந்தோஷம் தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், தேற்றரவாளனே உமக்கு ஸ்தோத்திரம், எங்களை நேசிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இந்த வேளையிலே உம்முடைய வசனங்களை வாசிக்கும் பொழுது கர்த்தாவே, அதில் எங்கள் மதி மனதிலே எங்கள் இருதயங்களிலே பதிந்து கொள்ள கர்த்தாவே நீர் கிருபை செய்யும். ஆவியானவரே, இப்போதும் நீர் எங்கள் மத்தியிலே கடந்து வருவீராகப்பா. ஸ்தோத்திரம். சங்கீதம் அறுபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல் பதினைந்தாம் வசனம் முடிய வாசிப்போம். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள். தேவனே, நீர் உம்முடைய ஜனங்களுக்கு முன்னே சென்று அவாந்தர வெளியிலே நடந்து வருகையில் பூமி அதிர்ந்தது. தேவனாகிய உமக்கு முன்பாக வானமும் பொழிந்தது. இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக இந்த சீனாய் மலையும் அசைந்தது. தேவனே, சம்பூரண மழையை பெய்ய பண்ணி இளைத்து போன உமது சுதந்திரத்தை இட இடப்படுத்தி திடப்படுத்தினீர். உம்முடைய மந்தை அதிலே தங்கி இருந்தது. தேவனே, உம்மு உம்முடைய தயவினாலே தயையினாலே ஏழைகளை பராமரிக்கிறீர். ஆண்டவர் வசனம் தந்தார், அதை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி. சேனைகளின் ராஜாக்கள் தத்தளித்து ஓடினார்கள். வீட்டிலிருந்த ஸ்திரீயானவள் கொள்ள கொள்ளை பொருளை பங்கிட்டாள். நீங்கள் அடுப்படி அடுப்பினடியில் கிடந்தவர்களாய் இருந்தாலும் நீங்கள் அடுப்பின் அடியில் கிடந்தவர்களாய் இருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிற புறா சிறகுகள் போலவும் பசும்பொன் நிஜமாகிய பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் இருப்பீர்கள். சர்வ வல்லவர் அதில் ராஜாக்களை சிதக சிதறடித்த போது அது சல்மோன் மலையின் உறைந்த மலை போல் வெண்மையாயிற்று. தேவ பர்வதம் பாசான் பர்வதம் போல் இருக்கிறது. பாசான் பர்வதம் உயர்ந்து உயர்ந்த சிகரங்கள் உள்ளது. ஆமென். மிகுதியான வசனங்களை நாளைய தினத்திலே வாசிப்போம். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இப்போது வாசித்த வசனங்கள் யாவும் எங்கள் இருதயத்திலே தங்கி நாங்கள் அதன்படி நடக்க கர்த்தாவே எங்களுக்கு மனம் இறங்கும். ஆமென். தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஐயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் ஐயா. பரிசுத்த தேவனே, உம்மை தரிசிக்க இந்த காலை வேளையிலே கர்த்தாவே உம்முடைய பாதத்திலே நாங்கள் காத்திருக்கிறோம் ஐயா. காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் என் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக இந்த வேளையிலே நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவரே ஸ்தோத்திரிக்கிறேன். என் தகப்பனே, அப்பா அம்மாவுக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் அப்பா. ஸ்தோத்திரிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. பரிசுத்த தேவனே, அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வேளையில் கூட கர்த்தாவே ஏசப்பா உம்மை செலுத்து ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துவதற்கு போதுமான பிள்ளைகளாய் நாங்கள் உம்மத்தியிலே கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தாதி கர்த்தர் ஆசீர்வதியும். ஆமென். தகப்பனே, இந்த காலை வேளையிலே கர்த்தாவே உம்முடைய கல்வாரி காட்சியை நான் நினைக்கிறேன். கல்வாரியின் இரத்தத்தை என்னுடைய உச்சி முதல் உள்ளங்கால் மட்டும் தெளிக்கிறேன். ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே கர்த்தாவே உம்முடைய கல்வாரி காட்சியை நினைத்து உம்மை துதிக்கிறேன். உம்முடைய கல்வாரியின் இரத்தத்தை ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருடைய உச்சி முதல் உள்ளங்கால் மட்டும் தெளித்து உம்முடைய பரிசுத்த பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே பரிசுத்தமாய் பக்தி வைராக்கியமாய் காத்துக்கொள்ளுங்கப்பா.
எல்லா விபத்துக்களுக்கும் மோச நாசங்களுக்கும் சத்துருவின் சேனைகளுக்கும் சங்காரனுக்கும் பிசாசின் கிரியைகளுக்கும் பில்லி சூனிய கட்டுகளுக்கும் ஏவலுக்கும் செய்வினைக்கும் மந்திரங்களுக்கும் தந்திரங்களுக்கும் விலக்கி மீட்டு காத்து கொள்ளுங்கப்பா. சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து ஜீவ நாட்களை கூட்டித்தாங்க இயேசுப்பா. உம்முடைய கிருபையும் சாந்தமும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவே, இந்த காலை வேளையிலே கர்த்தாவே உம்மை ஆராதிக்க பலன் தாங்க இயேசப்பா. உம்மை துதிக்க கிருபை தாங்க இயேசப்பா. ஆவியானவரே, இந்த வேளையிலே கர்த்தாவே என் பிள்ளைகளை யாவரையும் நீர் எனக்கு தந்த அப்பா பிள்ளைகள் யாவரும் இந்த பாதத்திலே ஒப்பு கொடுத்து விட்டேன். இந்த நாளிலே கர்த்தாவே நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே சுகபத்திரமாய் பாதுகாத்து கொள்ளும், சுகத்தோடும் பலத்தோடும் காண உதவி செய்யும். ஆவியானவரே, இந்த காலை வேளையிலே கர்த்தாவே அவர்களுடைய போக்கை வரத்தை ஆசீர்வதியும். ஆண்டவரே அப்பா நல்ல ஞானம் தாரும், புத்தி தாரும், அறிவு தாரும். பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளையா நடக்க உதவி செய்யும். உமக்கு உகந்த பிள்ளையாகவும் நீர் தெரிந்தெடுத்து கொள்ளும். அப்படியே ஆசீர்வதிப்பீராக ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அந்த காலை வேளையிலே துதிக்க பலன் தந்தீரே, உம்மை பாட ஆண்டவரே பலன் தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கல்வாரியின் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவரே, இந்த வேளையிலே உம்மை துதிக்க கிருபை கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்பா பிதாவே, இந்த காலை வேளையிலே தகப்பனே அப்பா நீர் எங்களுக்கு போதுமானவராக இருந்து எங்களை ஆசீர்வதிக்க போகிற நல்ல கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நடக்க இந்த நாள் முழுவதும் கூட இரும், அப்படியே செய்யும் ஆண்டவரே. அப்ப அந்த காலை வேளையிலே கர்த்தாவே தேசத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆஸ்பத்திரி ஊழியங்கள் செய்கிற ஆண்டவரே டாக்டர்கள் நர்ஸுகளை ஆண்டவருடைய கரத்தில் கொடுக்கிறேன். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல கர்த்தாவே மூத்த மகனாகிய கர்த்தாவே அப்பா அந்த மகனை ஆண்டவரே நம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாக அந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். ஆவியானவரே அப்பா ஆஸ்பத்திரி ஊழியங்களை செய்கிற ஆண்டவரே டாக்டர்களையும் நர்ஸுகளையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். போலீஸ் அதிகாரிகளை உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். போலீஸ் இராணுவ வீரர்களை உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். போலீஸ் வீரர்களை உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நான் இராணுவ வீரர்களை உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தா இந்த நாளிலே பிள்ளைகளுக்கு பாடம் புகட்டுகிற ஆசிரியை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவர் இந்த வேளையிலே கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவரே, இந்த காலை வேளையிலே உம்மை துதிக்கு பலன் தாங்க ஏசப்பா. ஆண்டவரே அப்பா, உறக்கத்தின் ஆவியை கர்த்தர் எடுத்து போடுங்க ஆண்டவரே. அப்பா, ஜெபிக்க தடை செய்கிற ஆவியை கர்த்தாவை எடுத்து போடுங்க ஆண்டவரே. அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை வேளையிலே உற்சாகத்தின் ஆவியை கொடுங்க ஏசப்பா. ஆவியானவர் இந்த வேளையிலே இராணுவ அதிகாரிகளையும் ஆண்டவரே போலீஸ் வீரர்களையும் போலீஸ் அதிகாரிகளையும் கர்த்தர் காத்து கொள்ள போகிற நல்ல தயவுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். ஆவியானவரே அப்பா, ஓட்டுநர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கப்பல் ஓட்டும் மாலுமிகளையும் பிளேட் ஓட்டும் பைலட்டுகளையும் ட்ரெயின் ஓட்டும் ஓட்டுநர்களையும் ஆண்டவரை வாகனம் ஓட்டும் ஓட்டுநர்களையும் டூ வீலரில் செல்லும் பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே ஆண்டு வழி நடத்தும். உம்முடைய கர்த்தாவே இறக்கத்தை கர்த்தா ஆண்டவரே உறக்கத்தை ஆண்டவரே என் தகப்பனே அப்பா எடுத்து போட்டு ஆண்டவரே இந்த நாளிலே தூய ஆவியை கர்த்தர் கட்டளையிடும். ஆவியான தேவன் தாமே அப்படியாய் நீர் ஒவ்வொருவரையும் கா பாதுகாத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க போகிற உம்முடைய தயவுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே அவர்கள் யாவரும் உண்மையிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காண உதவி செய்யும். ஒவ்வொரு ஊழியங்களையும் ஜனங்களுக்கென்று செய்கிற ஊழியங்களை அவர்கள் உன்னை முத்தமாய் செய்ய கர்த்தர் கிருபை தாரும். ஆவியானவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆவியான தேவனே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறேன் ஐயா. உம்முடைய அன்பு எங்களை ஆண்டு கொள்வதற்காக ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தாவே இந்த காலை வேளையிலே கர்த்தாவே அப்படியாய் ஆண்டவரே ஒவ்வொரு ஜெப குறிப்புகளுக்கும் என் கர்த்தர் பதில் தரப்போகிற கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன். த ஆண்டவரே தகப்பனே அப்ப அந்த வேளையில உம்மை துதித்து ஸ்தோத்தரிக்கிறேன். ஆவியானவரே அப்படியாய் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை தங்கி வாசம் பண்ணும்படியாக இந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறேன். அப்படியாய் கர்த்தாவே ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தைக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும், அவர்களுடைய தொழில்களை பெருக பண்ணும். அவர்கள் ஆண்டவர் பெருகி ஓங்கி வளர கர்த்தர் கிருபை செய்யும். தன்னுடைய சொந்த தொழில் நிலைத்து நிற்க பிள்ளைகளாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். இந்த வேளையிலே அப்படியே செய்யும். இந்த வேளையிலே ஆண்டவரே அப்பா ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். அப்படியாய் ஆண்டவரே யோசங்கள் வாசம் சோத்திரம் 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 ஆண்டவரே. அப்படியாய் நீர் வழி நடத்தி பாதுகாத்து கொள்ள போகிற உம்முடைய கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். அன்பின் தகப்பன் இந்த காலை வேளையிலே விசுவாச குடும்பங்களை அவரையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். அவர்களுடைய பிள்ளைகள் அனைவரையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். அப்படியாய் கர்த்தாவே ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரரையும் இந்த கரத்தில் ஒப்புக்கொடு. கர்த்தாவே நீர் பாதுகாத்துக் கொள்ளும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, அல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்க ஸ்தோத்திரிக்கிறேன். அப்படியாய் கர்த்தாவே, விசுவாச குடும்பங்களை ஆசீர்வதிக்க உம்முடைய நல்ல தயவுக்காக ஸ்தோத்திரம். ஆவியானவர் இந்த வேளையில ஊழியக்காரர்களின் சுகத்தை விரும்புகிறேன் தேவன். ஊழியக்காரர்களை கர்த்தாவே, உம்முடைய தாசன்மார்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். அவர்களோடு கூட உம்முடைய கிருபை தங்கி வாசம் பண்ணும்படியாக செபிக்கிறேன். இந்த நாட்களிலே ஆண்டவரே அப்படியாய் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கப்படுற நல்ல தயவுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். கர்ப்பஸ்திரிகளை ஆசீர்வதியும், தாய் வேறு பிள்ளை வேறாக சுகப்பிரசவத்தை தந்து ஆசீர்வதியும். அப்படியே செய்யும். அப்படியே கர்த்தாவே உம்மை நன்றி எழுதி ஹல்லேலூயா உம்மை ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. இந்த வேளையிலே தகப்பனே அப்பா ஆங்காங்கு உம்முடைய ஊழியங்களை செய்கிற ஒவ்வொரு ஆண்டவர பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பது. ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறேன். இந்த வேளையிலே நீர் அப்படியே செய்யப்படுற உம்முடைய நல்ல தயவுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. என் தகப்பனே அப்படியாய் ஆண்டவரே மாற்றுத்திறனாளிகளை அவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் பரத்திலிருந்து சந்தித்து என் தகப்பன் ஆண்டவரை நீர் வழி நடத்தும்படியாய் இந்த வேளையிலே செபிக்கிறேன். ஆவியானவரே அப்படியாய் ஆசீர்வதி. கர்த்தருடைய கரம் கூட இருந்து ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாங்கி நடத்த போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். ஆவியானவரே இந்த வேளையிலே அப்பா அம்மாக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. என் தகப்பனே அப்பா அம்மாக்கு நன்றி. குருடர்கள் பார்த்தார்கள், நடவர்கள் முடவர்கள் நடந்தார்கள் என்று உம்முடைய ஆண்டவரே வசனங்களிலே நாங்கள் பார்க்கிறோம். அப்படியா இந்த நாட்களிலே உம்முடைய அற்புத அடையாளங்கள் வெளிப்படும்படியாக அந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். கர்த்தாவே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்படியாய் ஆசீர்வதியும். நம்முடைய தேவ கிருபை எங்கள் ஒவ்வொருவரையும் மூடி மறைத்துக் கொள்ளும்படியாக அந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. பரிசுத்த ஆவியானவரே இந்த வேளையிலே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த சபையை ஏற்றுக்கொள்ள ஆஹ், ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆவியான தேவன் இந்த காலை வேளையிலே ஸ்தோத்திரிக்க கிருபை தாரும், பலன் தாரும், சுகம் தாரும். ஹல்லேலூயா. ஆஹ் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் அப்படியே ஆசீர்வதிக்க போகிறோம். இந்த நல்ல தயவுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். அன்பின் பெரிதான கிருபை ஒவ்வொருவரும் மூடிக்கொள்ள போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். என் தகப்பனே, எங்களை மறைத்து என் தேவன் நீர் வெளிப்படும்படியாக செபிக்கிறேன். எங்களுக்குள் இருக்கிற ஒவ்வொரு கர்த்தாவே வார்த்தைகளும் ஆண்டவரே அப்பா உம்மை ஆண்டவரே பின்பற்றுகிற வார்த்தைகளால் எங்கள் மத்தியிலே கடந்து நடக்க கர்த்தாவே கிருபை. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே என்று அழைக்க சுதிகார புத்திரம் கொடுத்த தேவாதி தேவனே, இந்த வேலைக்காக துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆவியானவரே அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சர்வ வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மகாபிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர், இந்த நாட்களிலே குடிபோதையிலே கர்த்தாவே மயங்கி திரிகிற பிள்ளைகளை என் கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கும்படியாக அந்த வேளையில ஜெபிக்கிறேன். அவர்களுடைய முடி சமூகத்திலே கொண்டு வந்து இந்த கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக இந்த வேளையில நான் ஜெபிக்கிறேன். அப்படியே செய்வோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவரே, இந்த வேளையிலே அப்பா உங்கள் ஜெபத்தை கேட்டு நீர் எங்களுக்கு பதில் தரப்போகிற அப்படியே நல்ல தயவுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். அப்பா உமக்கு நன்றி. யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அப்பா உம்முடைய ஊழியங்களை பெருக பண்ணி உம்முடைய ஊழியக்காரர்களை ஆசீர்வதித்து விசுவாச குடும்பங்களை ஆசீர்வதித்து அப்பா தேசத்தில் உள்ள ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து யாவரையும் கர்த்தர் சுகத்தோடும் பலத்தோடும் இந்த நாளிலே இந்த நாள் முழுவதும் காண உதவி செய்யும். அப்படியே கர்த்தாவே ஃபயர் ஒர்க்ஸில் வேலை செய்கிற பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுமாறு உம்முடைய பொற்பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவரே ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலே கர்த்தாவே எங்களை தாழ்த்தி உம்முடைய பொறுப்புள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம். உம்.
அப்படியே கர்த்தாவே, நீர் செய்ய போகிற நன்மைகளுக்காக உம்மை துதித்து ஸ்தோத்தரிக்கிறேன். துதிகளின் மத்தியில் உலாவுகிற தூய ஆதி தூயவர் இப்போதும் எங்கள் மத்தியிலே வந்து எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களை ஆசீர்வதிக்க போகிற உம்முடைய நல்ல தயவுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலே கையின் பிரயாசங்களை அதை ஆசீர்வதி, கைட்டு செய்கிற வேலையை ஆசீர்வதி ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். அம்மா ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலே கர்த்தாவே, புதிய புதிய ஆத்துமாக்களை நீர் எங்கள் மத்தியிலே தந்திருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையிலே நாங்கள் ஆண்டவரே யாவரையும் பொறுப்புள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே பதில் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க போகிற உம்முடைய நல்ல தயவுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வேளையிலே தாழ்த்தி உம்முடைய பொறுப்புள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரின் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தாவே, இந்த வேளையிலே அப்பா எங்கள் ஜெபத்தை ஏறெடுத்து நீர் எங்களுக்கு பதில் தரப்போகிற நல்ல தயவுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரின் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திர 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 ஸ்தோத்திர.